தமிழ்நாடு முழுவதும் காணொலி மூலமாக இணைந்திருக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதிகளை புதுமை பெண் திட்டத்தில புதுசா இணைஞ்சு சாதனை படைக்கவிருக்கக்கூடிய என்னுடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய மகள்களை தமிழ் புதல்வன் திட்டத்தை நாங்க தொடங்கணும். அதை தொடங்கினதிலிருந்து சுமார் மூணு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம் மாணவர்கள் பயனடைஞ்சு வராங்க. இன்று வர என்னுடைய காலத்துக்கு பிறகும் என் பெயர் சொல்லும் பிள்ளைகள் நீங்கள் எல்லாம் இருக்கணும். புதுமை பெண்களாம் என் மகள்கள் அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு மற்றும் தமிழர் திருநாள் பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பெண்கள் கல்வி கற்றால் அது சமூக புரட்சி என்றும், எந்த தடை வந்தாலும் அதை நான் உடைக்கிறேன் என தந்தை பொறுப்பிலிருந்து விழா பேருரையாற்றிய நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை.